இங்கே பாருங்கள் நாற்று, இது பூரா தக்காளி நாற்று பாருங்கள். ஜூம் பண்ணிதா.
நானே கிட்ட வந்துடுறேன்.
நாங்கள் விதை போட்டு நாங்கள் விதை போட்டிருக்கோம். இது இப்போ முளைச்சிருக்கு. இது கொஞ்சம் பெருசானோனையும் நாங்கள் எடுத்து அந்த காட்டு சைடு வெங்காயத்துக்குள்ளே நட்டுருவோம்.
வெங்காயத்தை காணா.
வெங்காயம் இனிமேல் தான் வைப்போம் நாங்கள்.
சரி, ஓகே, சந்தோஷம்.
பாருங்கள், இங்கே பாருங்கள், இதுவும் தக்காளி நாற்று. இங்கே பாருங்கள், எங்கள் கிணற பாருங்கள். இதுதான் எங்கள் விவசாயத்துக்கு அப்புறம் தண்ணி கொடுக்குது பார்த்துக்கோங்க எங்கள் கிணற. இங்கே பாருங்கள் சீத்தாப்பழம் கண்டை.
இந்தா காய் காய்ச்சிருக்கு போலயே.
இங்கே பாருங்கள் காய் காய்ச்சிருக்கு பாருங்க. குட்டி காயை பாருங்க, தெரியுதா?
ஆமாம், இந்த பெருசு பெருசாக தொங்குது, நிறையா தொங்குது.
இந்த பெரிய காய். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
ஆமாம்,
நான் அது ஃபுல்லாக காய் தான் தெரியுதா? இங்கே பாருங்க, இது பூரா காய்.
ஆ தெரியுது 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 தெரியுது. ஆமாம் தெரியுது. அப்புறம் இந்த அக்கா இது என்னக்கா இந்த கரு
இது வந்து கருவேப்பிலையை பாருங்க. ஆமாம், இங்கே பாருங்க, தெரியுதா?
கருவேப்பிலையா? ஆ தெரியுது தெரியுது.
இது வந்து சீத்தாப்பழம் கண்டு, இது வந்து கருவேப்பிலை கண்டு, இது வேப்பப்பிள்ளை கண்டு.
ஆ ஓகே.
எங்கள் கிணற பார்த்தீங்களா? ஜூம் பண்ணுங்க. இங்கே பாருங்க எங்கள் மோட்ரு பெட்டியை. இது வந்து நாங்கள் இதை ஓட்டு இதை அமுக்குனா தான் மோட்ரு ஓட்டும் எங்களுக்கு.
எங்க?
பாருங்க, நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு, அழகா இருக்கு, நல்லா இருக்கு.
இதான் எங்கள் விவசாயத்துக்கு அப்புறம் தண்ணி கொடுக்கணும்.
ஆ ஓகே.
இந்த மோட்ரு ஓட்டினா தான் நாங்கள்.
சரி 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 சரி, சந்தோஷம். எங்கே மோட்ரு? அக்கா பப்பாளி கண்டா?
பப்பாளி கண்டை பாருங்க,
பப்பாளி அந்த பழுத்துருக்கு இப்போ.
அங்கே பாருங்க பழுத்துருக்கு பாருங்க மேலே.
எங்கே வாங்க பார்ப்போம். அந்த பழுத்துருக்கு.
அங்கே பாருங்க எவ்வளோ பழம்ண்டு.
இதெல்லாம் தேக்கு மரம்.
இது பாருங்க தேக்கு மரம்.
ம்
அங்கே மருதாணி கண்டு.
இதுதான்
அதை புடுங்க, நான் கிணத்துக்குள்ள போயிருமோ?
அதுவா? அது கிணத்துக்குள்ளே விழுந்துரும்.
எதுவும் கிடக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க இளநீ கிடக்கு பாருங்க, குடிச்சிட்டு கிடக்கு. இங்கே பாருங்க மருதாணி கண்டு இதெல்லாம். இங்கே பாருங்க இளநிய, இளநீ தெரியுதா? இங்கே பாருங்க காற்றுல உளுந்து கிடக்கு பாருங்க. இப்போ நாங்கள் வெட்டி இதை சாப்பிட போகிறோம். மருதாணி கண்டை பாருங்க, இதுதான் மருதாணி கண்டு. உங்களுக்கு மருதாணி வேணுமா? பாருங்க மருதாணியை. யார் யார் வீட்டில் மருதாணி வச்சுருக்கீங்க? லைக் கொடுங்க. இங்கே பாருங்க உழுகுறாங்க பாருங்க, சரிதா? எங்கள் காடு இது. போலாமா? நாங்கள் பூவை பார்க்கலாம்.
இந்த பூவு
இது அரளி, அடுக்கு அரளி,
என்ன அரளி?
அடுக்கு பூ, அடுக்கு அரளி.
அடுக்கு அரளியா? நல்லா அழகா இருக்கேக்கா.
ஆ பாருங்க, இருங்க காமிக்கிறேன்.
ஆ எங்கே காட்டுங்க பார்ப்போம்.
இது வந்து அடுக்கு அரளி. ஹாய், இங்கே இருங்க, நல்லா இருக்கா? அடுக்கு பூ நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அடுக்கு அடுக்கு அரளியா? Hi friends.